துடைப்பம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம இந்த பொசிஷனில் தான் வைக்கணும். இந்த மாதிரி மேலே கைப்பிடி மாதிரியும் கீழே இந்த மாதிரி பொசிஷனில் தான் வைக்கணும். இதை வந்து படுத்து போடவோ இல்லை வந்து நிமித்தி வைக்கவோ கூடாதுங்க. நம்ம இப்படி வைக்கிறதுனால நீங்கள் வந்து உடஞ்சி போயிடும், அதனால இப்படி வைக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் விளக்குமாறு வந்து இப்படி தான் வைக்கணும். இப்படிலாம் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி படுக்க போடக்கூடாதுங்க. அதே மாதிரி இந்த பொசிஷன் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி நிமித்தக்கூடாது. இப்படி போட்டு இப்படிலாம் வைக்கக்கூடாது. இப்படி இந்த மாதிரி பொசிஷன்லாம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்குமாறு பார்த்திங்கன்னா எல்லோரும் தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க. வீட்டை தூய்மைப்படுத்தி நம்ம மனசையும் தூய்மையாக வச்சுக்கிறதுனால அவங்க வந்து மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லுவாங்க. எப்பயுமே மாறு வந்து இந்த மாதிரி பொசிஷனில் தான் வைக்கணும். இப்படி நீங்கள் உடஞ்சி போகிற மாதிரி இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஸ்டாண்டு மாதிரி இது பண்ணி கூட நாங்கள் இப்படி வேணால் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டோட தென்மேற்கு திசையில் தான், தென்மேற்கு பகுதியில் தான் இந்த மாரும் broomstick இந்த டஸ்ட்பின் எல்லாமே வச்சுருக்கணுங்க. அதே மாதிரி இந்த மாரும் முறமும் எப்போவுமே சேர்ந்து தான் இருக்கணுங்க. எப்போவும் எப்பயுமே இந்த மாதிரி பொசிஷனில் தான் வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்சங்கிறதுனால இந்த முறமும் மாரும் பிரிஞ்சே இருக்கக்கூடாது, சேர்ந்து தான் இருக்கணும். வீட்டின் தென்மேற்கு திசையில் வச்சுருக்கணும். எப்பயுமே சாயந்தர வேலையிலலாம் வீடு கூட்டக்கூடாது. அப்படி அவசியம் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா வெளியிருந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுங்க. எப்பயுமே பகலில் நம்ம வீடு பெருக்கும்போது உள்ளேருந்து வெளியில் மாதிரி கூட்டிகிட்டு வரணும். எப்பயுமே மகாலட்சுமி அம்சமாக கருதுறதுனால நைட்டு சாயந்தர வேலையில் மகாலட்சுமி வீட்டுக்கு வரதா ஐதீகம். அதனால் நம்ம வந்து சாயந்தர வேலையில் வந்து வீடெல்லாம் பெருக்கக்கூடாது. அதே மாதிரி இதே பொசிஷனில் தான் வச்சுருக்கணும், தென்மேற்கு திசையில் வச்சுருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த துடைப்பத்தை வந்து உதைக்கவோ இல்லை வந்து கீழே போட்டு அது மேலே மிதிக்கவோ கூடாது. எப்பயுமே எங்கள் லக்ஷ்மியின் அம்சமாக கருதுறதுனால இவங்களை வந்து அவமதிக்கிற மாதிரி நடந்துக்கக்கூடாது. இந்த மாதிரி கூட்டி முடிச்சுட்டு இந்த மாதிரி மரியாதையாக இந்த மாதிரி இந்த பொசிஷன்லேயே வச்சுருங்க. இந்த மாதிரி காலில் மிதிக்கிறது, அனாவசியமாக தூக்கி போடுறது, தள்ளுறது, இல்லை வந்து ஏதோ ஒரு மூலையில் தன்னைப்பல போடுறது, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. முடிச்சுட்டு நம்ம வீட்டோட தென்மேற்கு திசையில் வச்சிடணும். வீட்டெல்லாம் பெருக்கி தூய்மைப்படுத்துறதுனால இவங்களை வந்து அவமானப்படுத்தல் கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பொசிஷனில் வச்சு நமக்கு இதுனா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாண்டு மேலேயும் வச்சுக்கோங்க.